அடிக்கிற வெயிலுக்கு இதமான மசாலா மோர் எப்படி செய்யறதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மோரை நீர் மோர்னு கூட சொல்லுவாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு டெய்லியும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெசிபிக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் எதுனாலும் எடுத்துக்கலாம். கூடவே இந்தளவு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக உப்பு. தண்ணி சேர்க்காம நல்லா அடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் இது கூட தண்ணி நல்லா சேர்த்துக்கிறேங்க. தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பேரே நீர் மோர் தான், அதனால் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வேணும்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம், இல்லாட்டினா அப்படியேவும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகாய் இருக்கிறனால குழந்தைங்கள் சாப்பிட மாட்டாங்க, அது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இதுக்கு சூப்பரான தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணோம்னா கமகமன்னு மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெயிலுக்கு மறக்காமல் அதிகமாக தண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீர் மோராகவும் எடுத்துக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.